என்ன புஷ்பாக்கா, அன்னைக்கு வசந்தி அரிசி தரேன்னு சொன்னா போய் வாங்குனீங்களா? அதுக்கப்புறம் எதுவுமே அதை பத்தி சொல்லவே இல்லை என்கிட்ட.
போக்கீதா, அது வேற பெரிய கதை. நீ வேற அதை இப்ப ஞாபகப்படுத்திக்கிட்டு விட்டா.
ஏன்க்கா என்னாச்சு? ஏதோ வசந்தி பெரிய இதாட்டு வாங்கி தரா, கிலோ முப்பது ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா போனியே, ஏன் ஏன் வாங்கி தரலையா? ஏமாத்திட்டாளா?
நீ போக்கீதா, அவ வந்து அவளுக்கு அரிசியையும் லட்சுமி அக்கா கொடுத்த அரிசியையும் என்கிட்ட கிலோக்கு முப்பது ரூபா வச்சு வாங்கிக்கலான்னு பார்த்தா. நல்ல நேரம் கண்டுபிடிச்சேன்.
அப்புறம் வாங்கலையா?
ம் ம் கிலோக்கு வேணா மூணு ரூபா வச்சு தாரேன், தரையனா தா, இல்லைனா வேண்டான்னு சொன்னேன்.
ஓ, அப்புறம் என்ன சொன்னா?
தரமாட்டேன்னு சொன்னா ஏன்னா வேண்டாம்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியா, சரி சரி. நேற்றுக்கு ராத்திரி நான் சும்மா டெய்லி நைட்டு வாக்கிங் போவேன் இல்லக்கா.
டாயிலியா?
இல்லக்கா, டெய்லி நைட்டு நான் வாக்கிங் போவேன் இல்லையா?
ம் ம் வசந்திய மாதிரி தான் ஸ்டைலாக பேசின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பேசுவா. ம்
ஆமாம் ஆமா ஆமாம், என்னாச்சு? நான் வாக்கிங் போகும்போது செல்வா இருக்கான்ல, வீட்டுக்கு வெளியே உட்காந்துருந்தாக்கா. கொஞ்ச நேரம் அவன்கிட்ட பேசினேன்.
உமா பார்க்கலையோ?
இல்லக்கா, நாங்க பேசிட்டு இருந்தா எப்படிதான் உமாவுக்கு மூக்குல வேர்க்குமுன்னு தெரியவே இல்லை. உடனே கொஞ்ச நேரத்துல வந்துட்டா பாத்துக்கோங்க.
ஓ, அப்புறம்
உமால கண்ணு நாங்க நிப்பனா, செல்வா சொன்னா நீ கிளம்பிரு கிளம்பிருனே. நானும் அந்தால ஓடி வந்துட்டேன்க்கா.
பேசுனதே திருட்டு தானம்மா, இதில் வேற ஃபீலிங்கு.
ஆனா செல்வா தான் பாவம், எப்படிதான் இந்த உமா கூட இருந்து சமாளிக்கிறானே தெரியல. ஹம், நான் இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட தாங்கிட மாட்டேன்க்கா.
ம் ம் உன் புருஷன் உன் கூட இருந்து சமாளிக்கிறதே பெரிய ஒரு தியாகம். இவ அவளை சொல்லியா வந்துட்டாளுவ.
ஏமா
வாங்கக்கா வாங்க, உட்காருங்க.
அஞ்சு பேரும் படையெடுத்து போறாளுவ, எங்க போறாளோ ஏது போறாளோன்னு ஏதாவது அறிஞ்சியலா?
யாருக்கா போறா? இந்த ஊர்லயே அஞ்சு பேரும் சேர்ந்து தெரியுதுன்னா யாரு தெரியவா? ஆ, சின்ன பொண்ணுங்க கேங்கக்கா.
ஆமாமா, அஞ்சு பேரும் ஒரு பஸ் வந்து அடிச்சு பிடிச்சி ஏறி போறாளுவ. எங்க போறாளுளோ?
எந்த ரூட்டு போற பஸ்ஸுக்கா பாத்தீங்களா?
நாகர்கோயில் போற பஸ் தாமா. அவ எங்க போறாளோன்னு தெரியலையே. உடனே கூப்பிட்டு கேட்க வேண்டியதானேக்கா. கேட்கலான்னு தான் ஓடி போனேன். நான் பஸ் ஸ்டாப்புக்கு போற முன்னாடி பஸ்ஸில் ஏறிட்டாலோ பார்த்துக்க. தூரத்துல இருந்து சத்தம் போட்டுட்டே போனேன், திரும்பியே பார்க்காம போயிட்டாளோ பாரு.
போனவா போக வேண்டியதானே, சாவியாவது வச்சிட்டு போலாமா? செல்வா பையன் பாவம் வெளியே வந்து நிக்கியான். இது செல்வா வந்துட்டானா? ஆமா கீதா, வெளியே தான் நிக்கியான். ஆ சரி, அப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். செல்வா கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
ம் சரி கீதா, அப்ப நீ போ.
சரிக்கா, ஈவினிங் பாப்போம். பாத்தியா புஷ்பா, செல்வா வெளியே நிக்கியான்னு தான் சொன்னேன். உடனே ஓடியா பாரு, அவனுக்கிட்ட பேசணும் எடுக்கணும்னு.
ம் ஆமாக்கா, கீதா கிட்ட எவ்வளோ வாட்டி நான் விளக்கிட்டேன். உமா கிட்ட எவ்வளோதான் பட்டாலும் இவ திருந்த மாட்டா போல இருக்கு.
செல்வான்னு சொன்னாலே அவளுக்கு காலை தரையில படாமலையே ஓடியா. ஓடட்டு ஓடட்டு, உமா இப்ப போயிட்டு வர்றதானே செய்வா. ம் வரட்டு வரட்டு. சின்ன பொண்ணு, இந்த மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு பாத்தியா? போட்டா எப்படி இருக்குமோ?
நம்ம போட்டா நல்லா தான் உமா இருக்கும். நமக்கு என்ன அவ்வளவு வயசாகி போச்சு சொல்லு?
அதுக்கு இல்லை சின்ன பொண்ணு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படியெல்லாம் ட்ரெஸ் போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு போட்டுட்டெல்லாம் திரிவேன். ஆனால் இப்போவும் ஆசையாக தான் இருக்கு.
ஆசையா தானே இருக்கு, ஒண்ணு வாங்கி போடு. ஏன் செல்வான திட்டவா செய்வாவ?
அவையே ஒன்றும் சொல்ல மாட்டாவ. நான் வேற குண்டா இருக்கேனா, போட்டால் நல்லா இருக்குமான்னு தெரியல பார்த்துக்க. ம் ஆனால் பார்க்க பார்க்க அழகா இருக்கு பாத்தியா? இந்த ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு சின்ன பொண்ணு. ம் ஆசையாக தான் இருக்கு.
உமா, ஆசையா இருக்குன்னா எல்லா ட்ரெஸ்ஸும் ரொட்டி எடுத்து போட்டு பாப்போமா? ஆ,
போட்டு பார்த்தா ஒன்றும் சொல்ல மாட்டாவளா?
போட்டு பாக்குறதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாவ. அதுக்கெல்லாம் காசெல்லாம் கொடுக்க வேண்டாம். போட்டு பாப்போமா ஒண்ணுன்னா?
ம் சரி சின்ன பொண்ணு.
நம்மள அங்க விட்டுட்டு வந்து இங்க வந்து நிக்காளுவ. நை சரியான ஆள் தானே நானு. அவங்க ரெண்டு பேரும் கூட என்னைய விட்டுட்டு வரைய, எனக்கு அவங்களுக்கு ஒரே வயசா? இப்படி பண்ணாதுங்கண்ணா.
ஏக்கா, நீங்க அவிய கூட போய் பட்டெல்லாம் பாத்துட்டு இருந்திய. சரி, உங்க வயசுக்கு அவிய கூட தான் இருப்பேன்ட்டு நாங்க வந்தோம்.
ஆமா, பெரிய வயசு. எனக்கெல்லாம் அப்படி மாடர்ன் ட்ரெஸ் போடணும்னு ஆசை இருக்காதா? விட்டுட்டு உடனே வந்துருவாளுவ.
சின்ன பொண்ணு வா, அந்த பக்கம் போவோம்.
நான் இழுவேன், நில்லுடா முதல்ல.
என்ன இந்த இழுவ கிழுவனி எல்லாம் சொல்லிய வேலை வச்சிருக்காதுங்க, பாத்துக்கிடுங்க, மரியாதை கெட்டு போயிரும்.
மரியாதை கெட்டு போயிருமா? என்னண்ணா ஒரு வாரமா பாக்கி ரொம்ப தான் மூஞ்ச தூக்கி எடுத்துறிய. ஓவரா பண்ணாதண்ணா, சும்மா சும்மா வந்து பேசி நடிக்கன்னு சொல்லிட்டு ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா.
நானே உன் கூட பேசக்கூடாதுன்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்கேன். என்ன மறுபடியும் சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு இழுக்காத பாத்துக்க. உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போ.
ஓஹோ, உனக்கு திமிரு அவ்வளவு ஏறி போச்சானா? இன்னைக்கு ஆவட்டு செல்வா கிட்ட சொல்லி கொடுத்தா என்ன பண்ணிய நீ பாரு.
செல்லுவா பெரிய செல்லுவா, ஏற்கனவே நீ செல்லுவா கிட்ட சொல்லி கொடுத்ததெல்லாம் பத்தாதா, மறுபடியுமா சொல்லி கொடுக்க போறா? ஹம்.
அப்ப என் வீட்டுல ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டேன்னு உனக்கு எவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கு, அப்படிதானே?
உன் வீட்டில் ஃப்ரிட்ஜை வாங்கு, ஃபேனை வாங்கு, இல்லைன்னா நீ தலைகீழ நின்று தண்ணியை வேணாலும் குடி. I don't care, okay? But என் வீட்டில் அது வாங்கக்கூடாது இது வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. உன் குழந்தை நேரெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னால், இப்போ எதுவும் கிடையாது.
ஓஹோ, அவ்வளோ தூரம் ஆகி போச்சோ? இனி நீயே பேச, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னா பாத்துக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம், இதைத்தான் நானும் எதிர்பார்த்தேன்.
என் முதல்ல ரெண்டு பேரும் நிறுத்துங்க. துணி கடையில வந்து நின்னுக்கிட்டு ஆச்சி பூச்சி மீன் வியாபாரம் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறிய. வாங்க, துணி எடுக்க தானே வந்திய. எம்மா, போற இடத்தோட எல்லாம் இவிய ரெண்டு ஆளு எனக்கு நிம்மதி இல்ல.
என்ன பாருன்னா சின்ன பொண்ணு, எப்படி கோவப்பட்டுட்டு இருக்கியா நீ?
பிறகு இந்த சண்டையெல்லாம் தீக்கலாம். வாங்க, துணி தானே எடுக்க வந்தோம், துணியை வாங்குங்க. எப்பப்பப்பா.
என்ன பட்டு செக்ஷனை கூட்டு வந்திருக்கிறீங்க? என்ன?
உனக்கு இதுல எந்த பட்டு பிடிச்சிருக்கோ பார்த்து எடு.
ஐயோ, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், டைம் ஆகுது, வீட்டுக்கு லேட்டா போறா எங்க அம்மா என்ன ஏதுன்னு கேட்பாங்க. நீங்க என்ன கொண்டே விட்டுருங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம். உனக்கு ட்ரெஸ் எடுத்து தரணும்னு தான் கூட்டிட்டு வந்தேன். உனக்கு இதுல எந்த பட்டு பிடிச்சிருக்கோ பார்த்து எடு.
எதுவுமே வேண்டாங்க, கிளம்பலாம். லேட்டாச்சுன்னா எங்க அம்மா கண்டிப்பா என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்பாங்க. நீங்க கொண்டு விட்டுருங்க.
என்ன ராதிகா, ஏன் இப்படி பயப்படுறா? எதுக்கும் ஆகாது. நீ ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் எடு, நான் உன்னை கொண்டு விட்டுறலாம்.
ஏதோ நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் வந்தேன், மற்றபடி எங்க வீட்டில் தேடுவாங்கங்க, புரிஞ்சுக்கோங்க. கொண்டு விட்டுருங்க.
பட்டு பிடிக்கலையா? அப்ப வேற செக்ஷன் போய் பார்க்கலாமா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, எங்கேயுமே வேண்டாம், என்ன வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி, அப்போ ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போலாமா?
வேண்டாம் வேண்டாம், நான் கிளம்புறேங்க.
இங்கேயே ஃபுட் கோர்ட் இருக்கு, வா ஒரு டீயாவது குடிச்சிட்டு போ வா.
சரி, ஆனா நான் சீக்கிரமா கிளம்பணும்.
சரிங்க, கொண்டு விட்டுறலாம் வா.
ஏக்கா, இங்கேயே இருக்க பட்டு எல்லாம் அழகா தான் இருக்கு பாத்தியலா? ஆமா லட்சுமி, இது கொஞ்சம் விலை குறைஞ்சதா இருக்குமோ? முதல்ல நம்ம பார்த்தது காஞ்சிபுரம் பட்டு செக்ஷன் ஆகும். ஆ, இது என்ன ரேட்டு யாதுன்னு கேட்டு பார்ப்போமா? ஆ சரிக்கா. இந்த மூணு எங்க போனவன் தெரியலையே. நம்ம எடுக்க வேண்டிய சாதனங்களை எடுத்துக்கிட்டு ஒரு போனை பண்ணுவோம், வருவாவ. சரிக்கா வாங்க, இதுலயே ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஒன்று ஒன்று எடுப்போம். சரிம்மா, சரி சரி.
என்ன ராதிகா, என் முகத்தையே பார்த்துட்டு இருக்கா? டீ ஆறிட போகுது, டீய குடி.
ஆ ஆ சரிங்க.
என்ன என்னாச்சு?
இல்லை, நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி யாரு கூடயும் வெளியே வந்ததே இல்லை. யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க.
தப்பா நினைக்க என்ன இருக்கு? யார் பார்த்தா என்ன? நீ ஏன் பயப்படுறா?
இல்லை, பயமா இருக்கு. எங்க அண்ணன் எல்லாம் எங்கேயாச்சும் சுத்திட்டு தெரியுவான், பார்த்தா என்ன கொன்னே போடுவான்.
எதுக்கும் பயப்படாத, ஃபர்ஸ்ட் டீய குடி. நான் அன்னைக்கு உங்க வீட்டுல வந்து பேசினேன். உங்க வீட்டுல ஏதாச்சும் சொன்னாங்களா? உங்க அம்மா கிட்ட தான் பேசிட்டு தான் வந்தேன். உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
ஆ, அம்மா சொன்னாங்க, நீங்க ஓகே சொன்னீங்கன்னு சொன்னாங்க.
என்னாச்சு ராதிகா, எதுக்கு இப்படி பயந்துட்டே இருக்கா?
இல்லை, சீக்கிரமா நான் கிளம்பணுங்க, பயமா இருக்கு.
சரி, நீ டீயை குடி, நான் எதுவுமே உன்கிட்ட கேட்கல, போதுமா? டீயை குடிச்சிட்டு கிளம்பலாம்.
ஐயோ என்ன சாப்பிட இடம் போல இருக்கே. இப்பதான் ராணியக்கள்கிட்ட அங்கங்க பேசிட்டு இருந்தேன், காணாம போயிட்டாவ. ஆ நினைக்கவ. ஏய் ராணிக்கா, ராணிக்கா,
ஏன் என்னாச்சு?
ராணிக்கா நில்லுங்க, நான் வாரேன். ஏ அத்தை வாங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம்.
ராதிகா, ஏ ராதிகா, ஏன் இவ்ளோ பயப்படுறா? ம் ராதிகா, ராதிகா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.